மதுரையில் நடைபெற்று வரும் சித்திரை திருவிழாவில் இன்று ஏழாம் நாள் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமையன்று இரவு ஏழு மணி அளவில் சிவபெருமான் பிரியாவிடை அம்மன் நந்திகேஸ்வரர் வாகனத்தில் வீதி உலா வருகின்றனர். மீனாட்சி அம்மன் யாழி வாகனத்தில் வீதி உலா வருகிறார். இந்த ஏழாம் நாள் திருவிழா தத்துவமும் பலனும் யாதெனில், ஏழாம் நாள் திருவிழா எழுவகை பிறப்பு, கலையாதிகள் ஏழு, மாயாகுணம் ஏழு எனும் இவற்றை தவிர்த்தற் பொருட்டாகும். ஏழாம் நாள் திருவிழா காலையில் பிச்சாடன திருக்கோல திருவிழா நடைபெறுகிறது. தாருகாவனத்து ரிஷிகளும் ரிஷி பத்தினிகளும் ஆவண மலத்தால் தாங்கள் சுதந்திரர்களென எண்ணி கடவுளை மறந்தனர். அவர்கள் பரதந்திரர்களென உணர்த்துதற் பொருட்டு இறைவன் பிச்சாடன மூர்த்தியாய் செல்ல ரிஷி பத்தினிகள் அவர் அழகில் ஈடுபட்டனர். விஷ்ணு மோகினியாய் செல்ல அவ்வழகில் ரிஷிகள் ஈடுபட்டனர். இவ்விரண்டு செயல்களாலும் ரிஷிகளும் அவர் பத்தினிமார்களும் பரதந்திரர்களே என அவர்களை உணரச் செய்து பரமன் மறைந்தருளினான். பராக்கிரம கோலமே பிச்சாடன கோலமாகும். ஏழாம் நாள் இரவில் அதிகார நந்தி வாகனம். இது விருத்திக்கிரம சங்கார கோலம் என்பர். அதிகார நந்தி மான், மழு, சதுர்புஜம், முக்கண் முதலிய குறிகளோடு சாரூபிய பதவியை பெற்றவர். இவர் விஞ்ஞான கலர் எனும் ஆன்மாக்களுள் சிறந்தவர் ஆவர். கைலையில் சிவ சந்நிதானத்தில் அதிகாரம் செலுத்துபவர். ஆதலால் இவர் அதிகார நந்தி என பெயர் பெற்றார்.